வணக்கம். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய அனைவருக்குமே என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பதிவில் சனி பகவானோட வக்ர பெயர்ச்சி எப்படியான தொழில், பணம், பொருளாதாரம் மற்றும் கல்வி இந்த மாதிரி விஷயத்தில் நல்ல யோகங்களை கொடுக்க போகுது அப்படின்றது ஒரு முக்கியமாக பன்னெண்டு ராசிகளில் நான்கு ராசிகளுக்கு யோகத்தை கொடுக்க போகுதுங்க. அப்போ அந்த நான்கு ராசிகளுக்கு எப்படியெல்லாம் இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோஸ்க்கு லைக் பண்ணிவிட்டு தொடர்ச்சியாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ சனி பகவானோட வக்ர பயிற்சி என்னங்க? கடந்த மார்ச் மாதம் இருபத்தொம்போதாம் தேதி சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சி அப்படின்னு ஆனார். அது பிறகு மீன ராசியில் தான் இப்போ சனி பகவான் இருக்கார். அப்போ ஒரு சூரிய பகவானோட சஞ்சாரத்தை பொறுத்து சனி பகவான் வக்ரம் அப்படின்றது வருகிற ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி இரவு ஏழு இருபத்தி நாலு பிஎம் அப்படின்றதுல வக்ர பயிற்சி ஆரம்பிக்குது சனி பகவானோடது. அப்போ அந்த பாவகத்தில் இருக்குது ஒரு ராசி கட்டத்தில் இருக்கிறது அப்படின்றது சனி பகவானோட ஒரு நிலையை பொறுத்து பன்னெண்டு ராசிகளுக்கும் கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றம் அப்படின்றது ஒரு விஷயங்கள் நடக்கும். ஏன் அப்படின்னா ஒரு வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவான் இரண்டரை ஆண்டுக்கு ஒரு முறை தான் சனி பகவான் பயிற்சி ஆவார். அவர் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் ஒரு ஆறு மாதம், ஒரு அந்த மாதிரி நாலு மாதம் அப்படின்னு சொல்லி வக்ர நிவர்த்தி வக்ர பயிற்சியில் வர்றது கண்டிப்பாக ஒரு ஒரு ராசிகளுக்கு மாறுபாடான பலனை கண்டிப்பாக கொடுக்கும். ரைட்டா? அப்போ அந்த சனி பகவான் தான் மெயினாக வந்து ஒரு இரண்டரை வருடம் ஒரு ராசியிலேயே இருக்கு இருப்பார் அப்படின்றதுனாலையும் அப்போ தாக்கம் அதிகமாக இருக்கும். நம்ம பாயிண்ட்டுக்கு வந்துடலாம். ஃபஸ்ட்டு நமக்கு மேச ராசி நேயர்களுக்கு, மேச ராசிக்காரங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு நல்ல யோக அமைப்பு கண்டிப்பாக இருக்குங்க. தொழில் அமைப்புகள் தொடங்கி இருந்திருப்பீங்க. அதில் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். லாபம் இல்லை, விரயஸ்தானத்தில் வருது சனி பகவான் அப்படின்னு பயந்துட்டு இருப்பீங்க. இப்போ பன்னெண்டு டு பதினொன்று வராரா, கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் பக்கம் அங்கே சனி பகவான் உங்களுக்கு பதினோராம் இடத்துக்கே போக போகிறாரு. அப்போ தொழிலில் இருந்த தடைகள் எல்லாம் விலக போகுது. அப்போ பணம் கையில் சேரும், நினைத்த காரியம் நிறைவேற போகிற நல்ல யோகா அமைப்பும் கண்டிப்பாக இருக்குது. அப்போ மேச ராசிக்காரங்களுக்கு பொருளாதார நிலை உயரும், தொழிலில் வளர்ச்சி இருக்கும். அப்போ ஒரு கல்வி அமைப்புகளும் அப்படின்றதுலையும் அப்போ பதினோராம் இடம் அப்படின்றதாக சனி பகவானோட பயிற்சி இருக்கிறதுனால நினைத்த விஷயத்தை நீங்கள் எக்ஸாமோ மற்ற விஷயங்களை படித்து ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படின்றது இந்த ஒரு நான்கு டு ஆறு மாத காலம் சிறப்பாக யோகமாக இருக்கும். அப்போ மேச ராசிக்காரங்களுக்கு கஷ்டங்கள் விரயசனியாக வருது அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருப்பீங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல விஷயமாக இந்த ஒரு சனி பகவானோட வக்ர பயிற்சி உங்களுக்கு ஒரு ஷார்ட் டைம் பீரியடில் உங்களுக்கு யோகத்தை கண்டிப்பாக கொடுக்க இருக்குதுங்க. அடுத்தபடியாக நம்ம பார்க்கக்கூடியது கடக ராசி. கடக ராசி நேயர்களே, இப்போ கடக ராசிக்காரங்களுக்கு எட்டாம் இடத்துலேருந்து அஷ்டம சனியாக இருந்து படாத கஷ்டங்கள் பட்டிருப்பீங்க. ஜாதக வலுவை பொறுத்து ஒரு பாதிக்கப்படக்கூடியது அந்த கடகராசி மெயினாக ரெண்டரை வருஷம் பாதிச்சிருக்கும். அதுக்கு முன்னாடி கண்டக சனியாகவும் இருந்தார். அவ்வளோவான சரியான ஒரு பயிற்சி அமைப்புகள் இல்லை. ஏழுலேயும் எட்டுலேயும் கடகராசிக்கு போகிறது. இப்போ வந்து எட் அஷ்டம சனி முடிஞ்சது, அப்பாடா நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்னு நினச்சவங்களுக்கு மறுபடியும் எட்டுலேயே வருது அப்படின்னு பார்க்கும்போது, அப்போ இது வரைக்கும் அந்த எட்டாம் இடத்துல இருந்து சனி பகவான் எவ்வளோ எவ்வளோ உங்களுக்கு கஷ்டங்கள், நஷ்டம், பிரச்சனைகளை கொடுத்ததோ அது இல்லாமல் கடைசியாக உங்களுக்கு எட்டாம் இடத்துக்குள்ளே வந்து போகிறதுனால திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் மூலம் நல்ல யோக அமைப்புகளை கண்டிப்பாக கடகராசி கொடுங்க. ஒரு திடீர் பண வரவு ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பாரு. நீங்கள் இந்த ஒரு ஏழரை அஷ்டம சனி காலங்களில் சனி பகவான் அப்படின்ற அமைப்பை பொறுத்து நீங்கள் எவ்வளோக்கு வந்து எவ்வளோ ஒரு நல்ல விஷயங்கள் மட்டும் ஈடுபட்டிருந்தீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மைகள் சேரப்போகுது. ஆக இதுவரைக்கும் நீதி, நேர்மை, நியாயமாக நடந்து கொண்டிருந்த கடகராசி நேயர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் வரப்போகுது. அப்போ பணம், பொருள் சேர்க்கை யோகம் இருக்குது, பொருளாதார முன்னேற்றம் இருக்கும். அப்போ இந்த மாதிரியான வழியில் உங்களுக்கு சனி பகவான் உங்களுக்கு கொடுப்பாரு. அப்போ ஒரு பொருளாதாரம், நிதி நெருக்கடி எல்லாமே சால்வ் ஆகும். கடன் பிரச்சனைகள் இருந்தாலும் விலகும். இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்போ தொலைதூர பயணம், வெளிநாட்டு பயணம் அப்படின்றதை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த விஷயத்துலையும் உங்களுக்கு ஒரு யோகா அமைப்புகளை சனி பகவான் கொடுக்க இருக்காருங்க. அப்போ இந்த மாதிரியான ஒரு அமைப்புகளில் கடகராசிக்கு ஒரு ச நல்ல யோகா அமைப்புகளை கொடுக்க வராரு. அடுத்தபடியாக நம்ம பார்க்கக்கூடியது மகர ராசி நேயர்களே. அப்போ மகர ராசிக்கு எப்படி இருந்தது? சனி பகவான் உங்களுக்கு ஒரு பாதசனியாகவே இருந்து ரொம்ப காலம் பார்த்தீங்கன்னா செம்மசனியாக இருந்தார், பாதசனியாக இருந்தார். இப்போ தான் வெளியிருக்காரு, மறுபடியும் வராரு அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு குடும்பத்துக்குள்ள பிரச்சனை, சண்டை சச்சரவுகள் இருந்திருக்கும். அது எல்லாமே இனிமே விலக போகுதுங்க. இந்த குடும்பஸ்தானத்துக்குள்ள வக்ர பயிற்சியாக வரக்கூடியவர் நிறைய பணம், பொருள் சேர்க்கையை கொடுக்க போகிறாரு. குடும்பத்துக்குள்ள மகிழ்ச்சி, ஒற்றுமை, வீட்டில் சுப விஷயங்கள் நடக்காமல் இருந்தால் அந்த சுப விஷயத்தை நடத்தி கொடுப்பாரு. ஏன் இப்படியெல்லாம் கொடுப்பாரு அப்படின்னு பார்க்குறப்ப மகர ராசிக்கு ராசிக்கு அதிபதியே அவர் தாங்க. அப்படின்றப்ப இது வரைக்கும் பல கஷ்டங்கள், பிரச்சனைகளை கொடுத்துட்டாரு. அதனால அதற்கு நிவர்த்தியாக வக்ர பயிற்சியாக வரும்போது நல்ல விஷயங்களை மட்டுமே செய்யக்கூடியதாக இந்த மகர ராசிக்கு யோகமாக இருக்க போகிறாரு. சூப்பராக இருக்க போகுதுங்க. கண்டிப்பாக நீங்கள் வருகிற ஜூலை பதிமூணாம் தேதிக்கு பிறகு ஒரு நல்ல பலன்களை அனுபவிக்க இருக்கீங்க மகர ராசிக்காரங்க. அப்போ பணம், பொருளாதாரம் அப்படின்றதுல நல்ல ஒரு ஸ்டேட்டஸில் இருப்பீங்க. வீட்டில் சுப விஷயங்கள் எல்லாமே நடக்கும். மதிப்பு மரியாதை உங்களுக்கு அதிகரிக்கும். ஒரு வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கு ஒரு பதவி உயர்வு, வருமானம் அப்படின்றது இன்க்ரீஸ் ஆகுங்க. நல்ல ஒரு மாற்றமாக மகர ராசிக்கு இருக்க போது உங்களோட ராசி அதிபதி அவர் தான். அடுத்தபடியாக மெயினாக நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் கும்பராசிங்க. கும்பராசிக்கு உங்களுக்கு ஒரு விரைசனியாக இருந்து செம்மசனியாக இருந்து அடுத்து பாதசனியாக இப்போ தான் போயிருக்காரு. ஏழை பாதசனி ஒரு செம்மசனி முடிஞ்சதுன்னு நினச்சோம், மறுபடியும் அது உள்ளேயும் பா வக்ர பயிற்சி அப்படின்னு சொல்கிறீங்களே, கும்பராசிக்கு ஏதாவது பாதிக்குமா அப்படின்றது மெயினாக கும்பராசிக்காரங்க கேட்டுட்ருப்பீங்க. அப்போ இது வரைக்கும் கும்பராசிக்காரங்க கேட்காம இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கேளுங்க. கும்பராசிக்கு உங்களுக்கு செம்ம சனியாக இருந்தார் இல்லையா, அப்போ உங்களுக்கு மன கஷ்டம், பிரச்சனைகள் விரக்தி ஆகிற அளவுக்கு அந்தளவுக்கு கொடுத்துருப்பார் இல்லையா, அதுக்கு எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய வகையில் வக்ரமாக தான் வராருங்க. நேராக அவர் சனி பகவான் ஒரு பயிற்சியில் இருக்கும்போது மட்டுமே ஒரு பாதிப்பை கொடுக்கும். அப்போ கஷ்டங்களுக்கு ஆப்போசிட்டாக உங்களுக்கு அப்போ வக்ரம் அப்படின்றது நமக்கு வந்து செய்யக்கூடியதுக்கு இயல்புக்கு மாறாக நடக்கக்கூடிய விஷயம். அப்போ உங்களுக்கு கஷ்டத்துக்கு பதிலாக நன்மைகளே யோகமே நடக்கும். அப்போ கும்பராசிக்காரங்க கவலைப்படாதீங்க. உங்களோட ஜாதக அமைப்பு எப்படி என்ன பாதிக்கப்பட்டிருந்தாலும் நன்மைகளை செய்யவே இந்த வக்கர பயிற்சியாக உங்களுக்கு சனி பகவான் வராரு. அப்போ இந்த ஒரு நாலு டு ஆறு மாத காலங்கள் உங்களுக்கு கஷ்டங்கள் குறையும் அப்படின்றத எடுத்துக்கலாம். அப்போ கஷ்டப்பட்டவங்களுக்கு அப்போ கஷ்டங்கள் குறையும்னா எப்படிங்க, கடன் இருந்தது, அப்போ கடன் அமைப்பு சால்வ் ஆகிறதுக்கான ஒரு வேலை அமைப்புகளை கொடுத்து அல்லது தொழில் அமைப்பில் வருமானத்தை கொடுத்து அதன் மூலம் அந்த கடன் அமைப்பை சால்வ் பண்ணுவார். அப்புறம் குடும்பத்தில் பிரச்சனை, சங்கடங்கள், கஷ்டங்கள் இருந்தால் அது எல்லாமே விலகும். அப்போ நான் ஒரு கும்பராசிக்கும் வருமானம், தொழில், பணம் அப்படின்றதுல எல்லாருக்குமே ஒரு நல்ல அற்புதமான அந்த பெயர்ச்சி இருக்க போகுது. அப்படின்றதுனால தான் இந்த ஒரு கும்பராசிக்கு மெயின் கும்பராசி, மகர ராசி, அடுத்து கடகம், மேசம், இந்த நாலு ராசிக்குமே பணம், பொருளாதாரம் எல்லா வகையிலும் ஒரு நல்ல சிறப்பாக யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக நல்லாவே இருக்க போகுதுங்க. ஆக ஒரு இந்த வீடியோ பதிவை பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். சனி பகவான் ஒரு பெயர்ச்சியாகும் போது மட்டுமே உங்களுக்கு கஷ்டத்தை கொடுப்பாரு. வக்ர பெயர்ச்சியாக வரும்போது இந்த நான்கு ராசிக்கு மிக மிக அற்புதமான யோகங்களை கொடுக்க போகிறாரு. இது வரைக்கும் நம்ம வீடியோ பார்த்த அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. வீடியோ இது வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நமக்கு சப்போர்ட் பண்ணி வீடியோவுக்கு லைக் பண்ணிடுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் நிறைய ஒரு கிரக பயிற்சிகள் மற்ற எல்லா விஷயங்கள் என்னென்ன இருக்கோ எல்லா அப்டேட்டும் கொடுத்துட்டே இருப்பேன். நம்ம சேனல் ச ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் உங்களோட தனிப்பட்ட சுய ஜாதகம் பார்க்கணும்னு தேவைப்பட்டால் கீழே ஒரு நம்பர் போயிட்டுருக்கு, ஸ்கோரில் போயிட்டுருக்கு இல்லையா, nine zero four seven zero six one two three eight. அப்போ இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஃபஸ்ட்டு அனுப்பி டீட்டெயில் கேளுங்க. கேட்டிங்கன்னா உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் அப்படின்ற டைம் கண்டிப்பாக கொடுத்துருவேன். அந்த டைமில் நீங்கள் நமக்கு இப்போ ஜிபே நம்பரும் அதிலே இருக்கும். ஜிபே பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் உங்களோட ஜாதகம் அமைப்பை டீட்டெயிலில் ஷேர் பண்ணுங்கள். அப்பாயின்மெண்ட் கொடுத்துட்டு என்ன டைம் அப்படின்றத சொல்லிவிட்டு அந்த டைமில் உங்களுக்கு சப்போஸ் வாய்ஸ் மெசேஜில் வேணும் அப்படின்னாலும் இல்லை டெக்ஸ்ட் மெசேஜில் வேணும்னாலும் கண்டிப்பாக பார்க்கலாம். அப்படி இல்லைனாலும் கால் பண்ணி கேட்டுட்டு கண்டிப்பாக உங்களுக்கு பார்க்கலாம். சப்போஸ் திருப்பூர் அப்படின்றதுல நீங்கள் இருந்தீங்க, லோக்கலில் இருந்தீங்கன்னா நேர்லேயே வந்து கூட நம்மளோட கான்டாக்ட் பண்ணி நேர்லேயே உங்களுக்கான ஜாதக விளக்கத்தை மன நிறைவாக திருப்தியாக அப்படின்றதை எல்லாருக்குமே சொல்லிகிட்டு இருக்கேன். நம்மகிட்ட பார்க்கக்கூடிய வரக்கூடிய நண்பர்கள் அப்படின்றவங்க இல்லை ஆன்லைன்லேயும் வரக்கூடிய ஒரு நேயர்களுமே நம்மகிட்ட கேட்டு தெளிவாக தெரிஞ்சுட்டு போயிருக்காங்க. துள்ளி மிக துல்லியமாக இந்த விஷயம் இந்த டேட்டில் இது இப்படி தான் நடக்கும் அப்படின்றத நிறைய ஒரு க நம்மளோட வரக்கூடிய கேட்கக்கூடிய நேயர்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இது போல் நிறைய பேருக்கு ஜாதக விளக்கங்கள் பார்க்க நான் தேவைப்பட்டால் நம்மளோட சேனல்லையும் நம்பருக்கு இந்த நம்பர் இருக்குது, இதில் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்த அனைவருக்குமே ரொம்ப நன்றி, வணக்கம்.